ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு துதியின் மகிமையை செலுத்துகிறேன். தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் நடக்கின்ற காரியமெல்லாம் நேர்த்தியாக சமாதானத்தோடு உண்மையாக செய்ய தேவன் கிரியை செய்துள்ளார். இன்னும் நாட்களிலும் தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாய் ஜீவிக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏழாம் நாளிலே தேவனுடைய வார்த்தையை நாம் கொடுத்தோம். எட்டாம் நாளிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாதபடி தடைகள் ஏற்பட்டது. அந்த தடைகளுக்கு காரணம் நான் தான். சரியான நேரத்தில் வந்து தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாதபடி எனக்குள்ளே ஏற்பட்ட சோர்வை நிமித்தமாக நான் தவறு செய்துவிட்டேன். அதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். இனி ஒரு நாட்களில் தேவன் நேர்த்தியாய் நடத்துவாராக. ஒன்பதாம் நாளிலும் தேவன் நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தை நமக்கு ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக இருந்தது. நாம் தேவனுக்குள் நிலைத்திருக்க முடியாதபடி இருக்கின்ற தடைகளை உணர்த்துகின்ற ஒரு காரியமாக காணப்பட்டது. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்ய கடவுது என்று நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலே தேவனுக்காக செய்கின்ற காரியங்கள் எல்லாம் அன்போடு காணப்பட வேண்டும். நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே வாழ்கின்ற நாம் நமக்குள்ளே அன்பு இல்லாத பட்சத்தில் நம்மால் காரியங்களை திறம்பட செய்ய முடியாது. நம்முடைய காரியங்கள் தேவனுடைய சமூகத்திலே மதிப்பை பெற வேண்டும் என்று சொன்னால், மகிமையாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவுக்குள் மனத்தாழ்மையாய் காணப்பட வேண்டும். நமக்குள்ளே வீணான கோபங்களோ, எரிச்சலோ, பொய்யோ, பொறாமையோ அல்லது நம்முடைய காரியத்தை கெடுக்கின்ற வண்ணமாக இருக்கின்ற புறம்பான செயல்களோ நமக்குள்ளே காணப்படாதபடி கிறிஸ்துக்குள்ளே உண்மையோடும் உத்தமத்தோடும் மன சந்தோஷத்தோடு நாம் காரியங்களை நடப்பிக்கின்ற பொழுது நம்மால் நேர்த்தியாக செய்ய முடியும். எப்படி ஜனங்கள் எரிகோ மதிலை இடிப்பதற்காக தேவனை துதித்து பாடி மகிழ்ந்து அதன் நிமித்தமாக எரிகோ மதிலை இடித்தார்களோ, அதே போல இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மத்தியிலும் இருந்து ஜெயத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே அன்பு காணப்பட வேண்டும். கிறிஸ்துவ மேலுள்ள விசுவாசம் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவினுடைய வார்த்தை நம்முடைய சிந்தையிலும் இருதயத்திலும் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படாத பட்சத்தில் நம்மால் ஜெயத்தை பெற முடியாது. கிறிஸ்துக்கு விரோதமான எண்ணங்கள், செயல்கள் அல்லது வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் நான் நடப்பிக்கின்ற பொழுது நம்முடைய காரியம் மாறுதலாய் காணப்படும். ஒரு ஜெயத்தை காண முடியாது. அன்புக்குரிய தேவஜனமே, தேவனுடைய சமூகத்திலே வாழ்கின்ற நாம் கிறிஸ்துக்காக தகப்பனே என்னை மன்னியும், என்னை நடத்தும், என்னை கரம்பிடித்து தூக்கும் என்று சொல்லி மனத்தாழ்மையோடு அவர் சமூகத்தை நாம் தாழ்த்தி அர்ப்பணித்து அவருக்கு இணங்க நாம் ஓடுகின்ற பொழுது நம்முடைய காரியமானது ஜெயத்தை காணும். இன்றைக்கு அநேகர் செய்கின்ற ஒரு தவறு அதுதான். ஒரு சரியான ஜெபம் இல்லாமல், ஒரு சரியான வேத வாசிப்பு இல்லாமல், வார்த்தையை கை கொள்ளாமல், அதன்படி கீழ்ப்படியாமல், எல்லாம் இருக்கிற பலத்தோடே காரியத்தெல்லாம் செய்துவிட்டு, ஐயோ நான் இவ்வளோ நஷ்டம் அடைஞ்சிட்டேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு, இவ்வளோ பாடுகள் வந்துட்டு, நான் தவறு செய்துட்டேன் என்று கடைசியில் வந்து நாம் அழுது கொண்டு காணப்படுகின்றோம். பாடுகள் இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அந்த பாடுகளை லெகுவாகவும் சுமையாகவும் இருக்க முடியாதபடி தேவன் அவருடைய வார்த்தை நிமித்தமாக அதை தாங்க செய்கின்றார். ஒரு மனிதனுக்குள்ளே பாடுகள் காணப்படுகின்ற பொழுது அவன் திராணிக்கு ஏற்ற பாடுகள் தான் வருமே ஒழிய அவன் திராணிக்கு மேலான பாடுகள் வராது. அப்படி திராணிக்கு மேலான பாடுகள் வருகின்ற பொழுது அந்த பாடுகளில் தேவனுடைய வல்லமை விளங்கும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தேவனை சார்ந்து வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது, தேவனை சார்ந்து வாழ முற்படுகின்ற பொழுது, நம்முடைய முயற்சியையும் சிந்தனையும் பார்க்கின்ற தேவன் அதை கிரியை நடப்பிக்க உதவி செய்கின்றார். அந்த எண்ணம், அந்த ஏக்கம், அந்த போராட்டம் நமக்குள்ளே வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம போராட மட்டும் போதாது, அதை கிறிஸ்துவோடு சேர்ந்து அந்த போராட்டத்தை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். வெறுமனிக்கா நம்முடைய பிளத்தில் நான் ஜெயிச்சிருவேன், வெற்றி பெற்றோன்னு சொல்லி வார்த்தையால் நாம் விளையாடி கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்மால் ஜெயிக்க முடியாது. என்னோடு கூட இருக்கின்ற ஒரு பெரியவர், அவர் எனக்காக யுத்தம் செய்வார், நான் அவரை போற்றுவேன், பாடுவேன் என்று அவர் துதித்து பாடி நம்மை அவரை அறிக்கை பண்ணுகின்ற பொழுது அவர் நமக்காக யுத்தத்தை மேற்கொள்கின்றார். நம்ம ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சமூகத்தில் ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் உதவி செய்வார். அதே போல் இன்றைக்கு நாமும் கிறிஸ்துவுக்காக முற்படுகின்ற பொழுது, கிறிஸ்துவுக்காக ஓடுகின்ற பொழுது அவர் நம்முடைய ஓட்டத்தை எல்லாம் ஜெயமாய் மாற்ற உதவி புரிகின்றார். ஒருவேளை வணிக ரீதியாக நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கலாம், அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழிலை தொடங்கலாம், அல்லது உங்கள் சொந்த காரியமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் செய்ய நீங்கள் முற்படலாம். இன்றைக்கு தேவனை முன்னிறுத்து, ஆண்டவரே என் மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும், என் மகனுக்கு திருமணம் நடக்க வேணும், என் காரியங்கள் ஜெயமாய் மாறணும், நான் சாதாரண மனுஷன் தான், என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் நீங்கள் என் கூட வாங்க, எனக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியும் தெளிந்த அறிவையும் கொடுத்து அந்த காரியங்களை எப்படியாக செய்ய வேண்டும் என்று எனக்கு ஞானத்தை போதிங்க ஆண்டவரே என்று சொல்லி அவர் சமூகத்தை மிக தாழ்மையோடு நீங்கள் கேட்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அன்பு, சாந்தம், நற்குணங்களை கொடுத்து ஆவியின் கனியினுடைய கிருபைகளை கொடுத்து உங்களை அந்த காரியத்தை நேர்த்தியாய் செய்ய உதவி செய்கின்றார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவரை விசுவாசத்தால் மாத்திரமே போதும். விசுவாசத்தால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவே நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் அந்த விசுவாசத்தை கிரியாய் செய்ய தேவன் முற்படுகின்றார். அந்த கிரியை தான் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் நம்முடைய இருதயத்திற்கு தேவன் வருவதற்கு இடம் கொடுப்போம். சக மனுஷர்களை நேசிப்போம், சக தோழர்களை நேசிப்போம், சக மனிதரை நேசிப்போம், சக தோழர்களை நேசிப்போம். யாரையும் வெறுக்க வேண்டாம். அன்பு காட்டுங்கள். எந்த ஒரு காரியம் செய்தாலும் நீங்கள் அன்போடு செய்யுங்கள், நேசத்தோடு செய்யுங்கள். அதை ஒரு வெறுப்போடு அல்லது வேண்டாத ஒரு செயலோடு செய்யாதீங்க. உங்களுக்கு யாரையும் பிடிக்கலனா அதை விட்டு சற்று விலகி இருங்கள். அவர்கள் முகம் வாடாதபடிக்கு நீங்கள் நேர்த்தியாய் பாதுகாத்து கொள்ளுங்கள். நமக்குள்ளே காணப்படுகின்ற ஒவ்வொரு பாவத்திலையும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து விடுவிக்க என்ன வழி உண்டோ அதை அறிக்கையிடுங்க. கட்டாயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நாம் விசுவாசித்தால் மாத்திரமே எல்லாம் கூடும். மற்றபடி எந்த ஒரு கிரியை நம்மை நடப்பிக்க மாட்டாது. ஆகவே அன்போடு கூட இருந்து நீங்கள் காரியத்தை செய்வீர்கள் சொன்னால் அந்த காரியமெல்லாம் ஜெயமாய் காணும் என்பது சந்தேகமில்லை. தேவன் உங்களை உயர்ந்த ஒரு ஸ்தானத்திலே, உயர்ந்த ஒரு உன்னதத்தை வைத்து உங்களை அழகு பார்ப்பார். நாம் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். கர்த்தாவே, இந்த காரியம் ஜெயமாய் நடப்பதற்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா என்னால் இல்லை என்று மனத்தாழ்மையோடு அவர் சமூகத்தை நாம் சொல்கின்ற பொழுது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்கின்றார். இன்றைக்கு உங்கள் உடம்பிலே காணப்படுகின்ற பலவீனங்கள், கடன், தீராத வேதனை, இவை எல்லாவற்றையும் இயேசு இன்றைக்கு உங்களை விட்டு நீங்க செய்கின்றார். காரணம், உங்களில் இருக்கும் அந்த அன்பின் நிமித்தமாக அதை விடுவிக்க வளர இருக்கின்றார். ஆகவே உங்களை பார்க்கின்றவர்கள் தேவனுடைய அன்பை கண்டுகொள்ள வேண்டும். உங்களை பார்க்கின்றவர்கள் கிறிஸ்துவின் அன்பை கண்டுகொள்ள வேண்டும். அதன் நிமித்தமாக அவர்கள் கிறிஸ்துவை தேடி நாடி ஓடி வர வேண்டும். தேவனுக்கு நாம் ஆத்தும அறுவடை செய்வோம். கட்டாயம் கிறிஸ்து பெரிய காரியங்கள் செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு நீங்கள் தகப்பனே அன்போடு காரியத்தை செய்தால் அது எல்லாம் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் எனக்கு விளக்கினீங்க சுவாமி. அந்த வார்த்தையின்படியே நாங்கள் காரியங்களை அன்போடு செய்வோம், அன்போடு நடக்கவும், அன்போடு தகப்பனை ஜீவிக்கும் உதவி செய்வீராக. எங்களுடைய இருதயத்தின் சமாதானத்துக்கு விரோதமாய் வருகின்ற எல்லா காரியத்தையும் விட்டு விலகி நன்மையாய் தேடி ஓடி வாழ உதவி செய்வீராக. நாமத்திற்கு மகிமையாக இருக்கும் வண்ணமாக எங்கள் ஜீவியத்தை மாற்றி கொடுப்பீராக. நீரே வழிநடத்தும், பொறுப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ செய்ய உதவி செய்யும். முற்றிலுமாக முடித்து தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு என்னும் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து விசுவாசிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.